அப்படி மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆதிசக்தியான தேவி அங்கமது லிங்கம் போண்டு அரவமாலை போண்ட காலி நாடி வந்த மக்களுக்கும் தேடி வந்த மக்களுக்கும் வாழ்வுகளை கொடுத்து நல்வாழ்வை புரிந்து ஆபத்து எந்த ஒரு வேலையிலும் அன்னைய குரல் கொடுத்தா ஆனந்தமா வருவா தீங்கது செய்யாமல் திமிராம பேசாமல் அவளை ஏதழப்பம் செய்யாது இருந்தான்னா அவகிட்ட எல்லா உத்தரவும் நடக்கும் தீங்கது பேசி அவளை எப்படி ஏதழப்பமா பேசினா ஒருத்தரையும் வாழ விட மாட்டா நம்பியவருக்கு தெய்வம் அங்காளி